ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10th 7th lesson பார்த்துட்டு இருக்கோம். இது Part 2 video. Part 1 video இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன். ஸோ பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஏர் புதிதா அது எழுதுனது யாருன்னா கூப்பா ராஜகோபாலன். அப்போ ராஜேர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ராஜேர், ராஜேர்னா ராஜ்னா ராஜகோபாலன், ஏர்னா ஏர் புதிதா அப்படிங்கிறது எழுதுனது ராஜகோபாலன். தமிழரின் திணைவாழ்வு வேளாண்மையை வந்து அடிப்படையாக கொண்டது. உழுவோர் உலகத்திற்கு வந்து அச்சாணி அப்படின்னு போற்றப்படுறாங்க. உழவு உண்டெனில் உயர்வு உண்டு அப்படிங்கிறது திருக்குறள்ல வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ் மரபின் பொன்னேர் பூட்டுதல் அப்படிங்கிற பண்பாட்டு நிகழ்வு பல்கி பெருகி முன்னத்தி ஏறாக நம் முன்னிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப தமிழரோட மரபோட பண்பாட்டு நிகழ்வு எது அப்படி கேட்டோம்னா இந்த பொன்னேர் பூட்டுதல் ஒரு நிகழ்வாகவே இருந்திருக்கு. பாட்டு பார்த்துடலாம். முதல் மழை விழுந்ததும் மேல்மண் பதமாகி விட்டது, வெள்ளி முளைத்திடுது விரைந்து போ நண்பா, காளைகளை ஓட்டி கடுகிச்சல் முன்பு பொன்னேர் தொழுது புலன் வழிபட்டு மாட்டை பூட்டி காட்டை கீறுவோம், ஏர் புதிதென்று ஏறும் நுகத்தடி கண்டது, காடு புதிதென்று கரையும் பிடித்ததுதான், கை புதிதா கார் புதிதா இல்லை நான் தான் புதிதா, நட்சத்திரம் புதிது ஊக்கம் புதிது உரம் புதிது, மாட்டை தூண்டி கொழுவை அழுத்து, மண் புரளும் மழை பொழியும் நிலம் சிலிர்க்கும் பிறகு நாற்று நிமிரும், எல்லை தெய்வம் எல்லாம் காக்கும் கவலை இல்லை கிழக்கு வெளுக்குது, பொழுதேற பொன் பரவும் ஏரடியில் நல்ல வேளையில் நாட்டுவோம் கொழுவை அப்படிங்கிற பாடலை வந்து எழுதியிருக்காரு. வேளாண்மையில் செழிக்கவும் மானுடம் தழைக்கவும் சித்திரை திங்கள்ல நகர்த்தப்படுற பொன்னேர் பூட்டுதல் அப்படிங்கிற தமிழர் பண்பாட்டின் மகுடம் ஆகும். அப்ப தமிழர் பண்பாட்டோட மகுடம் எது? சித்திரை மாசத்துல பொன்னேர் பூட்டுதல் அப்படிங்கிற விழா தான். எந்த மாசம்? சித்திரையில தான் இந்த பொன்னேர் பூட்டுதல் விழா வந்து நடக்கும். ஏர் புதிது அப்படிங்கிற கவிதை கூப்பாரா அப்படிங்கிற படைப்புகள் அப்படிங்கிற நூல்ல வந்து இடம்பெற்றிருக்கு. அப்ப கூப்பாரானா ராஜகோபாலனா தான் சொல்றாங்க. கூப்பாரா இவர் சுருக்கி ஷார்ட்டா இப்படி கூப்பிடுவாங்க. இவர் 1902 கும்பகோணத்துல வந்து பிறந்தவர் தான் ராஜகோபாலர். இவர் சிறுகதை ஆசிரியர், கவிஞர், நாடக ஆசிரியர், மறுமலர்ச்சி எழுத்தாளர் அப்படின்னு பன்முகம் கொண்டவர். தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியர் இந்த இதழ்கள் எல்லாம் வந்து ஆசிரியர் வந்து பணியாற்றியிருக்காரு. இவரோட மறைவுக்கு அப்புறம் இவரது படைப்புகள்லாம் வந்து நூல்களாக வந்து தொகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. இல்ல எந்த மாசம் பார்த்தா சித்திரையில பொன்னீர் பூட்டுதல்னு சொன்னோமா, அதான் சித்தி பொண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. சித்தி பொண்ணு, சித்தினா சித்திரை மாசம், பொண்ணு அப்படின்னா பொன்னீர் பூட்டுதல். இதுல பாருங்க, இவர் எந்தெந்த இதழ்கள் எல்லாம் ஆசிரியரா இருந்திருக்காரு. தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன் இதெல்லாம். அப்ப ஹிண்ட் பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டுல பாரதம்னு சொன்னாலே கிராமத்துல ராஜா ஆசிரியர் ஆயிடுவான். தமிழ்நாட்டுல பாரதம்னு சொன்னாலே கிராமத்துல ராஜா ஆசிரியர் ஆயிடுவான். தமிழ்நாட்டுல அப்படின்னா தமிழ்நாடு, பாரதம் அப்படின்னா பாரதமணி, பாரத தேவி, கிராமத்துல அப்படின்னா கிராம ஊழியன், ராஜா ஆசிரியர் ஆயிடுவான். கூப்பா ராஜகோபாலன் இந்த இதழ்களுக்கெல்லாம் ஆசிரியரா பணியாற்றி இருக்காரு.
நெக்ஸ்ட் மெய்கீர்த்தி பார்த்தலாம். அரசர்கள் தங்களோட வரலாறும் பெருமையும் காலம் கடந்து நிக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. அதை அழியாத வண்ணம் கல்லுல வந்து செதுக்கி வச்சாங்க. சங்க இலக்கியமான பதித்து பெற்ற பாடல்கள் இறுதியில் உள்ள பதிகங்களும் இதுக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப பதித்து பற்றுலையும் இந்த மாதிரி அரசர்கள் தங்களோட வரலாறு பெருமையெல்லாம் எழுதியிருக்காங்க. பல்லவர்கள் வந்து கல்வெட்டுலையும் பாண்டியர்கள் வந்து செப்பேடுகள்லையும் வந்து இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. சோழர் காலத்துல வந்து இது மெய்கீர்த்தி அப்படின்னு பேரை சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. அப்ப பல்லவர்கள் வந்து கல்வெட்டு, பாண்டியர்கள் வந்து செப்பேடு, சோழர்கள் வந்து மெய்கீர்த்தி அப்படின்னு அழைக்கப்படும். இந்த பாட்டு ஒரு தடவை வாசிச்சு விட்டுக்கோங்க. இந்திரன் முதல் திசாபாலர் வரை எண்மரும் ஒரு வடிவமாகி அப்படின்னு பாட்டு தொடங்கும். இந்த பாட்டுல என்ன சொல்லுவாங்கன்னா, இந்திரன் முதலா திசைபாலர் 8 பேரும் ஒரு உருவமா பேரு பெற்று ஆட்சி செஞ்சது போல சோழ மன்னன் வந்து ஆட்சி செலுத்தினான். இல்லையா? இந்த பாட்டுல வந்து சொல்ற என்ன சொல்லுவாங்கன்னா, இதுல வந்து யானைகள் மட்டுமே பிணிக்கப்படுகின்றன, மக்கள்லாம் பிணிக்கப்படல அப்படிங்கிற மாதிரி இந்த சோழ நாட்டோட வளத்தெல்லாம் வந்து இந்த பாட்டுல வந்து சொல்லியிருப்பாங்க. வாங்க, யானைகள் மட்டுமே பிணிக்கப்படுகின்றன, மக்கள் பிணிக்கப்படுவதில்லை. சிலம்புகள் மட்டுமே புலம்புகின்றன, மக்கள் புலம்பல. ஓடைகள் தான் கலக்கம் அடையுது, மக்கள் கலக்கம் அடையல. புனல் மட்டும்தான் அடைக்கப்படுகிறது, மக்கள் வந்து அடைக்கப்படல. மாங்காய்கள் மட்டும்தான் வடுபடுகிறது, மக்கள் வந்து வடுபடுவதில்லை. மலர்கள் மட்டும்தான் பறிக்கப்படுகின்றன, மக்களோட உரிமை வந்து பறிக்கப்படவில்லை. காடுகள் மட்டும்தான் கொடியவனா இருக்கின்றன, மக்கள் வந்து கொடியவர்களாக இல்லை. அப்புறம் வண்டுகள் தான் தேன் உண்ணும், அதாவது கல்னா தேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்னா என்னது? தேன். வண்டுகள் மட்டும்தான் கல் உண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மக்கள் வந்து கல் உண்ணவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மலை மூங்கில்கள் மட்டும்தான் உள்ளீடின்றி வெறுமையாக இருக்குது, மக்கள் வந்து வெறுமையா இல்லை. வயல்ல நெற்கதிர்கள் மட்டும்தான் போராக எழுகின்றன, வேறு போர் எதுவுமே இந்த நாட்டுல இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மக்கள் வந்து யாரும் துன்பப்படலை அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டுல வந்து கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்துலாம். கொப்புரகேசரி, திரிபுவன சக்கரவர்த்தி அப்படிங்கிற பட்டங்களை கொண்டது ரெண்டாம் ராசராச சோழன். இது மெய்கீர்த்தியோட ஒரு பகுதியாக தான் நம்மளுக்கு பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப செகண்ட் ஆர்ஆர், செகண்ட் ஆர்ஆர்னா செகண்ட்னா 2, ஆர்ஆர்னா ராஜ ராஜ சோழன், அதான் ஆர்ஆர் அப்படி கொடுத்துருக்காங்க. அப்ப செகண்ட் ஆர்ஆர்னா ராஜராஜ சோழன். செகண்ட் ஆர்ஆருக்கு கேசரி வேணும்னு புவனா சொன்னான். செகண்ட் ஆர்ஆருக்கு கேசரி வேணும்னு புவனா சொன்னான். செகண்ட் ஆர்ஆர்னா இரண்டாம் ராஜராஜ சோழன், கேசரி அப்படின்னா கொப்புர கேசரி இங்க கொடுத்துருக்காங்களா. புவனா அப்படின்னா திரிபுவன சக்கரவர்த்தி, புவனானா திரிபுவன சக்கரவர்த்தி. அப்ப இந்த ரெண்டு பேர் கொடுத்தா அது செகண்ட் ஆர்ஆர், அதாவது ரெண்டாம் ராஜராஜ சோழனை பத்தி சொல்லப்படுது.
நம்மளுக்கு வந்து இந்த, அதாவது இந்த பாடப்பகுதி என்ன சொல்லுதுன்னா, இலக்கிய நயம் நாட்டோட வளத்தை, ஆட்சியோட சிறப்பை இதெல்லாம் உணர்த்துறதா இருக்கு. இவரோட மெய்கீர்த்திகள் வந்து ரெண்டு. அதுல ஒண்ணு 91 அடிகளை கொண்டது. அதுல நம்மளுக்கு வந்து சில அடிகள் வந்து பாடமா வந்து கொடுத்துருக்காங்க. முதலாம் ராஜராஜன் காலத்துல இருந்து இந்த மெய்கீர்த்திகள்லாம் கல்லுல வந்து வடிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மெய்கீர்த்திகள் கல்வெட்டோட முதல் பகுதியில மன்னனை பற்றி புகழ்ந்து இலக்கிய நயம் பாட எழுதப்பட்ட வரிகளா இருக்கும். இதை வந்து புலவர்களால எழுதப்பட்டு கல் தச்சர்களால தான் கல்லுல வந்து பொறிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்து சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் எழுதியிருப்பாரு. வாணிகமும் தொழிலும் ஒழுங்குமுறையுடன் சிறந்திருந்திருக்கதை இலக்கியங்கள் வந்து காட்சிப்படுத்துகின்றன. அவற்றுள் ஒன்றுதான் இந்த மருவூர் பாக்க காட்சி அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் இந்திர விழாவூர் எடுத்த காதை அப்படிங்கிற காதையில இந்த மருவூர் பாக்க காட்சி தான் நம்மளுக்கு இங்க பாடப்பகுதியா வந்திருக்கு. மருவூர் பாக்கம், அதாவது வண்ணமும் சுண்ணமும் தன்னெருஞ்சாதமும் பூவும் புகையும் மேவிய விரைவும் அப்படின்னு இந்த பாட்டு வரும். இந்த பாட்டை ஒரு தடவை வாசிச்சு விட்டுக்கோங்க. இதுல வந்து சொல்லும் பொருளும் வந்து பார்க்கலாம். சுண்ணம் அப்படின்னா நறுமண பொடி. சுண்ணம்னா நறுமண பொடி. சுண்ணாம்பு வாசமா இருக்கே, வாசம்னா நறுமணமா இருக்கே. அப்ப சுண்ணாம்பு வாசமா இருக்கே அப்படின்னா சுண்ணம் நறுமண பொடி. காருகர் நெய்பவர் இல்லைன்னா சாலியர் அப்படின்னு அழைக்கப்படுது. காருகர் நெய்பவர் சாலியர். காருக்குள்ள நெய் இருக்கு சாச்சிராத. காருக்குள்ள நெய் இருக்கு சாச்சிராத. காருக்குள்ளனா காருகர், நெய் இருக்குன்னா நெய்பவர், சாச்சிராதனா சாலியர். அப்ப இந்த ஒரு இதுக்கு இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க, காருக்குள்ள நெய் இருக்கு சாச்சிராத. அடுத்து தூசு அப்படின்னா பட்டு. நம்ம சொல்லுவோம்ல ஏதாச்சும் பார்த்து பார்த்து தூசு பட்டுட போதாங்கன்னு அப்படின்னு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப தூசு பட்டுட போகுது அப்படின்னா தூசுனா பட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. துகிர் பவளம் இது எல்லாத்துக்குமே தெரியும். வெறுங்கைனா செல்வம். வெறுங்கையா இருக்காத செல்வமா இரு. வெறுங்கையா இருக்காத செல்வமா இரு. அப்ப வெறுங்கைனா செல்வம். அப்புறம் நொடை விலை அப்படின்னு சொல்லப்படுது. ஏதாச்சும் திட்டப்ப அவங்களுக்கு இந்த விலையில நொட்டுறாங்க போ அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நொட்டுறாங்க இந்த விலையில அப்படின்னு. அப்ப நொடைனா விலை, நொட்டுறாங்க இந்த விலையில அப்படின்னா நொடைனா விலை. பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர். பாசமா வெத்தில வித்தேன், பாசமா வெத்தலை வித்தேன். அப்ப பாசவர்னா வெற்றிலை விற்பவர். ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்பவர். ஓசி வாங்கியாச்சு எண்ணெயை தலையில தேய், ஓசி வாங்கியாச்சு எண்ணெயை தலையில தேய். அதான் ஓசுனர்னா எண்ணெய் விற்பவர். கண்ணுள் வினைஞர் அப்படின்னா ஓவியர். கண்ணுள் வினைஞர், கண்ணால தானே நம்ம ஓவியத்தை பார்ப்போம், அதனால ஓவியர். மண்ணீட்டாளர் சிற்பி, மண்ணுல தான் சிற்பம் செய்யணும், அப்ப சிற்பி. கிளினா துணி, துணி கிழிஞ்சு, அதான் கிழிஞ்சிருக்கு துணி, கிழிஞ்சிருக்கு துணி, அப்ப கிளினா துணி. எட்டு வகை தானியங்களும் குவிந்து கிடக்கும் கூலக்கடை தெருக்களும் உள்ளன. எட்டு வகை தானியங்களும் குவிந்து கிடக்கும் கூலக்கடை, கூலக்கடைனா தானியங்கள் இருக்கக்கூடிய கடையா, அந்த மாதிரி தெருக்களும் என இருக்கு இந்த மருவூர் பாக்க காட்சியில அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து பாருங்க, குழலிலும் யாழிலும் குரல், துத்தம், கைக்கிளை, உளை, இழி, விளரி, தாரம் அப்படிங்கிற 7 இசைகளையும் சரிகம பதனி அப்படிங்கிற 7 சுரங்களையும் குற்றமில்லாத இசைத்து சிறந்த திறமையை காட்டும் பெரும் பாணரோட இருப்பிடங்களும் இந்த மருவூர் பாக்க காட்சியில வந்து இடம்பெற்றதா இதுல வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப 7 இங்க முன்னாடி கொடுத்துருக்காங்களா, இது 7 இசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சரிகம பதனிங்கிறது 7 சுரங்கள். அப்ப குழலிலும் யாழிலும் குரல், துத்தம், கைக்கிளை, உலை, இழி, விளரி, தாரம் அப்படிங்கிற 7 வகை இசை. இலக்கண குறிப்பு. வண்ணமும் சுண்ணமும், வண்ணமும் சுண்ணமும். உம்முங்கிறது வெளிப்படையா வந்திருக்கா, அப்ப எண்ணுமை. அப்ப வண்ணமும் சுண்ணமுங்கிறது எண்ணுமை. பயில் தொழில் அப்படிங்கிறது வினைத்தொகை. பயில் தொழில் முக்காலத்துக்கு வந்துச்சுன்னா அது வினைத்தொகை தான். பயிலும் தொழில், பயின்ற தொழில், பயில்கின்ற தொழில், பயிலும் தொழில் அப்படின்னு முக்காலத்துக்கும் வரமா இருந்துச்சுன்னா அதெல்லாம் வினைத்தொகையா வந்துடும். சொல்லி பார்த்துக்கோங்க எக்ஸாம் டைம்ல. இந்த மாதிரி முக்காலத்துக்கு வந்துச்சுன்னா அது வினைத்தொகை. பகுபத உறுப்பிலக்கணம். மயங்கிய, மயங்கு கூட்டல் இன் கூட்டல் ஈ கூட்டல் அ. மயங்குங்கிறது பகுதி, இன் இறந்த கால இடைநிலை, இன் புணர்ந்து கெட்டது, ஈங்கிறது உடம்புடைமை சந்தி, ஆங்கிறது பெயரெச்ச விகுதி. ஐம்பெருங்காப்பிய முறைவைப்பு. சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான், கந்தா மணி மேகலை புனைந்தான், நந்தா வளையாபதி தருவான், வாசனும் கீந்தான், திளையாத குண்டலகேசிக்கும் அப்படின்னு திருத்தணிகை உலால சொல்லியிருக்காங்க. சிந்தாது மணி திருத்தணிகை போ, சிந்தாது மணி திருத்தணிகைக்கு போ. இப்ப சிந்தாது அப்படின்னா சிந்தாமணியம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுறது. திருத்தணிகைக்கு போனா திருத்தணிகை உலா அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப சிந்தாது மணி திருத்தணிகைக்கு போனா சிந்தாது மணியாம் சிலப்பதிகாரம் படித்தான் அப்படிங்கிறது திருத்தணிகை உலால வந்திருக்கும். பெருங்குணத்து காதலன் நடந்த பெருவழி. பெருங்குணத்து காதலன் நடந்த பெருவழி அப்படின்னா கோவலன் அவங்க போன வழியை தான், மதுரைக்கு எப்படி போனாங்க அப்படிங்கிறத பத்தி தான் எல்லாம் சொல்லியிருக்காங்க. காவிரி பூம்பட்டினத்துலேருந்து கண்ணகி கோவலனும் திருவரங்கம் மற்றும் உறையூர் வழியாக கொடும்பாளூர் அப்படிங்கிற இடத்தை வந்து அடைஞ்சாங்க. உறையூர் திருவரங்கம் எல்லாம் கொடுங்க, உறையூர் திருவரங்கம் எல்லாம் கொடுங்க. உறையூர்னா உறையூர், திருவரங்கம்னா நம்ம ஸ்ரீரங்கம், அதை தான் உறையூர் திருவரங்கம் வழியா எங்க கொடும்பாளூர் போனாங்க. அதான் கொடுங்கன்னா கொடும்பாளூர். அப்ப உறையூர் திருவரங்கம்லாம் கொடுங்கன்னா உறையூர் திருவரங்கம் இது வழியாக கொடும்பாளூரை வந்து கண்ணகியும் கோவலனும் அடையிறாங்க. தென்னவன் சிறுமலையின் வலப்பக்கம் வழியாக சென்றால் மதுரையை அடையலாம். தென்னவனுக்கு ரைட் சைட்ல போனா மதுரைக்கு போகலாம். தென்னவனுக்கு ரைட் சைட்ல போனா மதுரைக்கு போகலாம். அதான் தென்னவன் மலையின் சிறுமலையின் வலப்பக்கமாக சென்றால் மதுரையை வந்து அடையலாம். அப்ப தென்னவன் மலையின் இடப்பக்கமாக சென்றால் திருமால் குன்றம் அழகர் மலை வழியாக நம்ம மதுரைக்கு போகலாம். அதான் தென்னவனுக்கு ரைட் சைட்ல போனா மதுரைக்கு போயிடலாம். இதே லெஃப்ட் சைட்ல தென்னவனுக்கு லெஃப்ட் சைட்ல போனோம்னா திருமால் அழகா இருக்கானே மதுரைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. தென்னவனுக்கு லெஃப்ட் சைட்ல போனா திருமால் அழகா இருக்காரே மதுரைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. தென்னவனுக்கு லெஃப்ட் சைட்னா தென்னவன் சிறுமலையின் இடப்பக்கமாக வந்து போனோம்னா திருமால் அழகா இருக்கானே அப்படின்னா திருமால் குன்றம் அப்படிங்கிறது அழகர் மலை. அதான் திருமால் அழகா இருக்கான, திருமால்னா திருமால் குன்றம், அழகானா அழகர் மலை வழியா மதுரைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட வழியில் சோலைகள் மிகுந்த ஊர்களும் காடுகளும் உள்ளன. அந்த வழியாக சென்றால் மூன்று வழிகளும் சந்திக்கும் மதுரை பெருவழியை அடையலாம், மதுரைக்கும் செல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப கோவலனும் கண்ணகியையும் கௌதியடிகள் அப்படிங்கிற சமண துறவி தான் இந்த இடைப்பட்ட வழியில வந்து சொல்றாங்க. அப்ப வலப்பக்கமும் போல இடப்பக்கம் போல ரெண்டுத்துக்கும் நடுவுல இடைப்பட்ட வழியில அவங்க போயிருக்காங்க. எடுத்து பாருங்க, மதுரையில தான் கண்ணகி வந்து தன்னோட கணவனை இழக்கிறாங்க. மதுரையிலிருந்து வைகை நதி இருக்கும்ல, அந்த வைகை நதியோட தெற்கு சைடாதான் வைகை நதியின் தென்கரை வழியாக நெடுவேல் குன்றம், நெடுவேல் குன்றம்னா சுருளிமலை சென்று வேங்கை கானல் அப்படிங்கிற இடத்தை வந்து அவங்க அடைகிறாங்க. இன்று பாருங்க, மதுரை நெடுக்க சுருண்டு சுருண்டு இருக்கும் வெறுங்கை. மதுரை அப்படின்னா மதுரையில கணவனை கண்ணகி இழந்துட்டாங்க. மதுரை நெடுக்க சுருண்டு சுருண்டு இருக்கும் அப்படின்னா மதுரையிலிருந்து வைகையின் தென்கரை வழியாக நெடுக்க சுருண்டு சுருண்டு இருக்கும்னா நெடுவேல் குன்றம் சுருளிமலை. நெடுக்க சுருண்டு சுருண்டுனா நெடுவேல் குன்றம் சுருளிமலை வழியாக வெறுங்கை அப்படின்னா வேங்கை கானல் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க போறாங்க. ஸோ இந்த இன்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த லைன் ஃபுல்லாக உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். உரைப்பாட்டு மடை, அதாவது உரையிட்ட பாட்டுடை செயல், அதுதான் உரைப்பாட்டு மடை. உரைப்பாட்டு மடைங்கிறது சிலப்பதிகாரத்துல வர தமிழ் மடை. இது உரைநடை பாங்கில அமைந்திருக்கும் பாட்டு. வாய்க்காலில் பாயும் நீரை வயலுக்கு திருப்பி விடுவது மடை. உரை என்பது பேசும் மொழியின் ஓட்டம். இதனை செயலாக்கி வயலில் பாய்ப்பது உரைப்பாட்டு மடை அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து சிலப்பதிகாரம் புகார் காண்டத்தின் இந்திர விழாவூர் எடுத்த காதையிலிருந்து இந்த மருவூர் பாக்க காட்சின்னு சொன்னாங்க. அந்த இந்திர விழாவூருக்கு எடுத்த காதை எதுல இருக்கு? புகார் காண்டத்துல இருக்கு. சிலப்பதிகாரம் புகார் காண்டத்துல தான் இந்திர விழாவூர் காதை இருக்கு. ஹிண்ட் பாருங்க, சி புகார் பண்றியா இந்திரன் கிட்ட, சி புகார் பண்றியா இந்திரன் கிட்ட. சீனா சிலப்பதிகாரம், புகார்னா புகார் காண்டம், இந்திரன்னா இந்திர விழாவூர் எடுத்த காதை. அதெல்லாம் நம்மளுக்கு மருவூர் பாக்க காட்சி தான் கொடுத்துருப்பாங்க. ஐம்பெரும் காப்பியங்கள்ல சிலப்பதிகாரம் உண்டு. இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சிலப்பதிகாரம் அழைக்கப்படுகிறது. மூவேந்தர் பற்றிய செய்திகளையும் கூறுகிறது. இது புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் மூன்று காண்டங்களையும் 30 காதைகளையும் உடையது. கோவலன், கண்ணகி, மாதவி இவங்க வாழ்க்கையை பாடும் மணிமேகலை காப்பியத்தோட கதை தொடர்பு கொண்டிருக்கிறதுனால இந்த மணிமேகலை சிலப்பதிகாரத்தை இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு அழைப்பாங்க. சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள். இவர் சேர மரபை சேர்ந்தவர். மணிமேகலையோட ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். கோவலன் கண்ணகி கதையை வந்து கூறி அடிகள் நீரே அருகல் என்றால் இளங்கோவடிகளும் நாட்டுதும் யாரும் ஓர் பாட்டுடை செயல் அப்படின்னு இந்த காப்பியத்தை வந்து படைத்தாரு. அடிகள் நீரே அருகல்கன்னு சொன்னது சீத்தலை சாத்தனார். நாட்டுதும் யார் பாட்டுடை செயல்னு சொன்னது இளங்கோவடிகள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பாருங்கள், இதுக்கப்புறம் போட்ட வீடியோயும் மறக்காமல் பாருங்கள். Thank you.